ஆனந்தி அவர்களே, ஐயப்பன் அவர்களே, இறுதி ஜீவானந்தம் அவர்களே, உதயபிரகாஷ் அவர்களே, மாரிப்பன் அவர்களே, எனக்கு பின்பு நல்லதொரு நன்றி உரை கூறவுள்ள தோழர் பலராமன் அவர்களே, இங்கே கூடியிருக்கக்கூடிய அருமை தோழர்களே, தொழிலாளர் தோழர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் நான் சார்ந்திருக்கக்கூடிய சாதியற்றோர் பேரவை சார்பாக மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுடைய போராட்டம் வெல்லட்டும். ஒரே ஒரு கோரிக்கை, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சிறப்போவா செய்பொருள் வேற்றுமையான்னு சொல்றான் வள்ளுவன். அப்படின்னு சொன்னா பிறப்பால் ஒருத்தன் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் கிடையாது, அவன் செய்யக்கூடிய வேலையில்தான் உயர்ந்தது தாழ்ந்தது இருக்கு என்று சொல்கிறார். ஆக இந்த தூய்மை பணியாளர்கள் பாத்தீங்கன்னு சொன்னா இன்னைக்கு பல ஆண்டுகளாக மலத்தை அள்ளி தலையில் சுமந்து செல்லக்கூடிய இந்த வேலை செஞ்சுட்டு இருக்கிறான். இது நடக்குமா? இது சுதந்திர இந்தியாவா நினைச்சு பாருங்க. சுதந்திர இந்தியான்னு சொல்லிட்டு இன்னைக்கு மோடி கோட்டையில கொடியேற்றிட்டு இருக்காரு. ஆனா சுதந்திர இந்தியாவா? சுதந்திர இந்தியான்னு சொன்னா 140 கோடி மக்களுக்கும் தன்மானத்தோடு வாழ வேண்டும், சுயமரியாதையோடு வாழ வேண்டும். ஆனா என்னுடைய சொந்தங்கள் தூய்மை பணியாளர்கள் அப்படி வாழ்கிறார்களா? கோட்டையில பீத்திட்டு இருக்காரு தூய்மை திட்டத்தை கொண்டு வந்துட்டேன்னு சொல்லி. இதே மோடி 2014ஆம் ஆண்டு நான் ஆட்சிக்கு வந்தால் தூய்மை பாரத திட்டத்தை அமல்படுத்தேன்னு சொன்னாரு. 2014 ஆட்சிக்கு வந்தாரு. இன்னை வரைக்கும் பாத்தீங்கன்னு சொன்னா அந்த தூய்மை பாரத திட்டத்தை இன்னும் அமல்படுத்தல, அதுக்குண்டான நிதி ஒதுக்கல. இதுதான் சுதந்திர இந்தியாவா? அப்படிப்பட்ட இந்த கேடுகட்ட அடிமைத்தனமான சுதந்திர இந்தியாவை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. இந்த நாட்டினுடைய குடிமக்கள், இந்த நாட்டின் மக்களுடைய மலங்கள் ஒண்ணு இல்லைங்க. இன்னைக்கு பெத்த பிள்ளைனுடைய மலத்தை கூட இன்னைக்கு பார்த்தா சீனு போறக்கூடிய தாய்மார்கள் நிறைய பேர் இருக்காங்க. பணத்திமிரில் இருக்கக்கூடிய தாய்மார் சொல்றேன். அவங்க ஆயாமா வச்சுக்கிட்டு அந்த குழந்தையினுடைய மலத்தை அள்ளுவாங்க இன்னைக்கும். ஆனால் இங்க இருக்கக்கூடிய இந்த மக்கள் தூய்மை பணியாளர்கள், அடுக்கப்பட்ட மூட்டையிலேயே அடிமூட்டையாக இருக்கக்கூடிய அருந்திரு மக்கள், ஆதிதிராவிட மக்கள் ஆண்டாண்டு காலமாக மத்த மனுஷனுடைய மலத்தை அள்ளி சுமந்துட்டு போறான் கூடையில. நீங்க பேசிட்டு இருக்காரு கோட்டையில மு க ஸ்டாலின் அவர்கள் விடியல் அரசுன்னு சொல்லிட்டு இருக்காரு. இருட்டு சிறையில் இந்த தூய்மை பணியாளர்களை இருட்டு சிறையில் அடைத்து விட்டு விடியல் அரசை சொல்லிட்டு இருக்காரு. இருட்டுக்குள்ள நம்மளை பூராத்தையும் அடைச்சிட்டு அவர் விடியலை பத்தி பேசிட்டு இருக்காரு இல்லையா? ஆரம்ச கோரிக்கை பத்தி பேசிட்டு இருக்காரு. இந்த ஆரம்ச கோரிக்கை எங்களுக்கு எதுக்கியா? ஏற்கனவே நடைமுறையில் இருக்கக்கூடியதுதான் அந்த ஆரம்ச கோரிக்கை. வீட்டு கோரிக்கை, வீடு அனைத்து தூய்மை பணியாளருக்கு வீடு கொடுப்புன்னு சொல்றாரு. தூய்மை பணியாளருடைய பிள்ளைக்கு கல்வி நிதி கொடுப்புன்னு சொல்றாரு. தூய்மை பணியாளர்களுக்கு வேலை தொடங்க பணம் கொடுப்புன்னு சொல்றாரு. இதெல்லாம் இருக்கக்கூடிய திட்டம் தான்.
இது என்னன்னு கேட்டீங்கன்னா, பழைய சொம்புல சாயம் அடிச்சு மீண்டும் கொண்டாந்து வேடிக்கை காட்டுறாரு. இது நமக்கு தெரியாதா? நாம் கேட்பதெல்லாம் முதலமைச்சர் அவர்களே, ஸ்டாலின் அவர்களே, எங்களுக்கு ஆறு அம்ச கோரிக்கை வேண்டாம், ஒரு அம்ச கோரிக்கை கொடு. எங்களை தூய்மை பணியாளர்களை பணி நிரந்தரம் செய், ஒரே அம்ச கோரிக்கை தான், வேற எதுவும் வேண்டாம். இன்னைக்கு 30 வருஷம் 40 வருஷம் வேலை பார்த்துருக்கிறோம். இங்க இருக்கக்கூடிய அம்மாலாம் பார்த்தீங்கன்னு சொன்னா 30 வருஷம் 40 வருஷம் வேலை பார்த்துருக்காங்க. இன்னும் 20 வருஷம் வேலை பார்ப்பாங்க, 10 வருஷம் வேலை பார்ப்பாங்க. ஆனா இன்னி வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னா ஒத்த ரூபா சேமித்து வங்கியில வச்சிருக்க முடியல. நம்ம அத்து கூலியா நிக்கிறோம், அத்த கூலியா நிக்கிறோம். இன்னைக்கு 20 வருஷம் 30 வருஷம் கடுமையா உழைச்சிட்டு ஓடா மாடா உழைச்சிட்டு ஓடா தெருவுல பிச்சை நிக்கிறோம். ஆனா இந்த அரசுக்கு, மத்திய மாநில அரசுக்கு, மோடி அரசுக்கு நம்மளால பார்த்தா மனுஷனா தெரியல. துப்புரவு நான் பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி தூய்மை பணியாளர் எங்க வீட்டு பக்கத்துல ஒரு அம்மா வருவாங்க. ஒரு கூடை இருக்குங்க. அந்த கூடையில பாத்தீங்கன்னு சொன்னா அந்த வாழை இலைய அந்த கூடைக்குள்ள போட்டு அந்த அம்மா என்ன தேடுவாங்க தெரியுமா? என்ன தேடுவாங்க? சாம்பலை தேடுவாங்க. அங்க உலர் கருவறையில அந்த மலத்தை அள்ளுறதுக்கு அந்த கூடையை வச்சுக்கிட்டு சாம்பலை தேடிட்டு இருப்பாங்க. சாம்பலை தர மாட்டாங்க அந்த வீட்டுக்கார அம்மா. அந்த அம்மா அந்த மலத்தை அந்த குப்பை அந்த கூடையில போட்டு வாரி எடுத்து தலையில சுமந்துட்டு போறப்ப அந்த மலத்தினுடைய கழிவுகள் அந்த அம்மா மேல அப்படியே படியும். பார்த்துட்டு போயிருக்கிறேன், கடந்து போயிருக்கிறேன். அன்னைக்கு அந்த வழி தெரியல எனக்கு. நான் வேதனைப்படுறேன். அன்னைக்கு ஒரு தம்பி, படிச்ச தம்பி, அவன் என்ன படிச்ச வயசு என்ன, ஒரு 20